ஜெபத்தின் மூலம் ஆளுகை செய்தல். ஒரு வார செய்தி தொடர். செய்தி நான்கு, நம்முடைய தேசத்தின் சேமத்திற்காக ஜெபியுங்கள். ஜெபத்தினால் வரலாறே மாற்றப்பட்டதை நான் பார்த்திருக்கிறேன் என்பதை நேற்றைய செய்தியில் நான் சொன்னேன். இரண்டு முக்கியமான எடுத்துக்காட்டுகளையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இன்று இன்னொரு முக்கியமான விஷயத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். கிறிஸ்தவர்கள் தங்களுடைய தேசத்தின் அரசாங்கத்திற்காக ஜெபிக்க வேண்டும். தேவனுடைய ஜனங்கள் அவ்வாறு ஜெபிக்க தவறும் போது அதன் விளைவாக தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமான காரியங்கள் அரசாங்கத்திலும் தேசத்திலும் வரிசையாக நடந்தேறும். ஒழுக்க நெறிமுறைகளில் பெரிய வீழ்ச்சி உண்டாகும். தேசத்தின் தலைமையிலும் ஒட்டுமொத்த தேசத்தின் கலாச்சாரத்திலும் சீர்கெட்ட நிலை உண்டாகும். பொல்லாத பேரழிவை உண்டாக்கும் சக்திகள் கட்டவிழ்க்கப்படும். தேவனுடைய ஜனங்களுக்கும் அவருடைய நோக்கங்களுக்கும் விரோதமான காரியங்கள் நடக்கும். இதுதான் அமெரிக்கர்களின் வாழ்க்கையில் இன்றைய சூழ்நிலையாக இருக்கிறது. ஆகையால் இன்றைய செய்தியில் நான் பேசப்போகிற காரியம் நம்முடைய இப்பொழுதைய சூழ்நிலையோடு நெருக்கமான தொடர்புடையதாக இருக்கிறது. இன்றைய செய்தியின் தலைப்பை ஒரு கேள்வியாய் உங்கள் முன் வைக்கிறேன். நம்முடைய தேசத்தின் நன்மைக்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வல்லமையான அதிகாரத்தை நாம் பயன்படுத்த தவறி இருக்கிறோம். இப்பொழுது இந்த சூழ்நிலைக்கான தீர்வை கண்டறியும்படி நாம் செய்யக்கூடிய காரியம் ஏதாகிலும் இருக்கிறதா? ஆம், இருக்கிறது என்பதுதான் என்னுடைய பதில். இந்த கேள்விக்கு வேதாகமத்தில் தெளிவான நடைமுறையில் செயல்படுத்தக்கூடிய ஒரு பதில் இருக்கிறது. வேதாகமத்தின் பதிலை பார்க்கும்படி செல்வதற்கு முன் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இருக்கும் பொறுப்பின் எல்லைகளை முழுமையாய் நாம் முதலில் எதிர்கொள்ள வேண்டும். நாம் வாழ்கின்ற இந்த சமுதாயத்தில் தனித்தன்மை வாய்ந்த உறுதியான தாக்கத்தை உண்டாக்க வேண்டிய முக்கியமான பொறுப்பு கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இருக்கிறது. இயேசு இதை தனது மலைப்பிரசங்கத்தில் நமக்கு சொல்கிறார். அவர் தொடர்ச்சியாக மூன்று மிக தெளிவான உருவகங்களை பயன்படுத்தி இருக்கிறார். உப்பு, ஒளி, மலையின் மேல் உள்ள பட்டணம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் பதினான்காம் வசனங்களிலே அவர் என்ன சொல்கிறார் என்பதை நாம் கவனிப்போம். பதிமூன்றாம் வசனம், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்கும் ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஆக இங்கு மூன்று உருவகங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. உப்பு, ஒளி, மலையின் மேல் உள்ள பட்டணம். இந்த ஒவ்வொரு உருவகத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட முக்கியத்துவம் இருக்கிறது.
இயேசு கிறிஸ்து அவைகளை எந்த வரிசையில் குறிப்பிட்டு சொன்னாரோ அதை அப்படியே மாற்றி அவைகளை எடுத்து காண்பிக்கப் போகிறேன். முதலில் கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒரு மலை மேல் வைக்கப்பட்ட ஒரு பட்டணமாக இருக்கிறோம். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நாம் எல்லோருடைய பார்வையிலும் தெரியக்கூடிய உயரத்தில் இருக்கிறோம் என்பதைத்தான் இந்த வார்த்தை எடுத்து காண்பிக்கிறது என்று நான் நினைக்கிறேன். நாம் எப்பொழுதும் எல்லா பக்கங்களிலிருந்தும் எல்லோராலும் பார்க்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கிறோம். அதாவது நாம் எப்பொழுதும் கண்காணிக்கப்படுகிறோம். இது உண்மை. நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீர்கள், நீங்கள் அர்ப்பணிப்போடு அவரை பின்பற்றுகிறீர்கள், நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சபைக்கு செல்கிறீர்கள் என்பதை நீங்கள் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்திய அந்த கணத்திலிருந்து அவர்கள் இன்னும் அதிகமாய் உங்களை உற்று நோக்கி பார்க்க ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய நடத்தையை, நீங்கள் பழகும் விதத்தை பகுத்து ஆராய்ந்து பார்க்கிறார்கள். அல்லது ஒரு மத முகமூடியை இவர் அணிந்திருக்கிறாரா என்ற கேள்வி அவர்களுக்குள் எழுகின்றது. சபையில் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதை அவர்கள் பார்க்க போவதில்லை. ஆனால் அலுவலகத்தில் அல்லது தொழிற்சாலையில் அல்லது வெளியிடங்களில் அல்லது வீட்டு சமையலறையில் நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்பதை அவர்கள் கவனிக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வைத்திருக்கிறேன் என்று சொல்லிக் கொள்கிற நாம் எல்லோரும் மலை மேல் அமைந்திருக்கிற ஒரு பட்டணமாக எல்லோருடைய பார்வைக்கும் தெரிந்தவர்களாய் இருக்கிறோம் என்று இயேசு இங்கு சொல்லியிருக்கிறார். இரண்டாவதாக, நாம் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறோம் என்று இயேசு சொல்லுகிறார். வெளிச்சத்தை குறித்து மிக முக்கியமான ஒரு விஷயமும் இருக்கிறது. அதற்கு மாறாக வேறு எதுவும் இல்லை. எதுவும் அதனுடைய இடத்தை எடுத்துக்கொள்ள முடியாது. கிறிஸ்துவின் சீஷர்களாகிய நம்மை குறித்தும் இது உண்மையாயிருக்கிறது. நமக்கு மாற்றாக ஒருவரும் இருக்க முடியாது. ஒருவரும் நம்முடைய இடத்தை எடுத்துக்கொள்ள முடியாது. அதாவது ஒருவரும் நம்முடைய வேலையை செய்ய முடியாது. இந்த இடத்தில் வெளிச்சத்தை குறித்து இன்னொரு உண்மையும் சொல்லியாக வேண்டும். வெளிச்சம்தான் இருளை அகற்றுவதற்கான ஒரே தீர்வாக இருக்கிறது. அந்தகாரத்தை விரட்டுவதற்கு வேறு எந்த வழியும் இல்லை. வெளிச்சம்தான் ஒரே வழியாக இருக்கிறது. வெளிச்சம் எங்கே வருகிறதோ அங்கே இனி அந்தகாரம் என்னும் பிரச்சனையே இருக்க முடியாது. வெளிச்சம் அந்தகார பிரச்சனையை தீர்த்து விடுகிறது. அப்படித்தான் நாம் இந்த பூமியில் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். அதாவது நாம் வெளிச்சமாய் வாழ்ந்து அந்தகார பிரச்சனைக்கு ஒரு தீர்வாய் இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இந்த பூமியில் நாம் பயன்படுத்துகிற உப்பை மூன்றாவது உருவகமாக இயேசு இங்கே எடுத்து காண்பிக்கிறார். உப்பு என்பது நாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதை குறித்து நாம் நிறைய பேச முடியும். ஆனால் உப்பின் இரண்டு முக்கியமான பயன்பாடுகளை இங்கே நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். ஒன்று, அது உணவிற்கு சுவை கொடுக்கிறது. இரண்டாவது, அது உணவு கெட்டு போகாமல் பாதுகாக்கிறது. நீங்கள் ஒரு முட்டையை சாப்பிடுகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அது எவ்வித சுவையும் மற்றதாய் சப்பென்று இருக்கும் என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள்?
நீங்கள் கொஞ்சம் உப்பை அதன் மேல் தூவுவீர்கள். அந்த முட்டைக்கு சுவையை கொடுக்கும். இல்லை என்றால் அது சுவையற்றதாய் இருக்கும். ஆக நாம் இந்த பூமிக்கு உப்பாய் இருக்கிறோம் என்றால் சிறு சிறு உப்பு கற்களாய் இந்த பூமி எங்கும் தூவப்பட்டிருக்கிறோம் என்று அர்த்தம். இந்த பூமிக்கு சுவையூட்டுவதுதான் நம் பொறுப்பாக இருக்கிறது. யாருக்காக நாம் சுவையூட்டுகிறோம்? தேவனுக்காகத்தான். இதை தவிர வேறு என்ன பதில் இருக்க முடியும்? நாம் இங்கே இருப்பதன் நோக்கம் இந்த பூமியை தேவனுக்கு ஏற்புடையதாய் உகந்ததாய் மாற்ற வேண்டும் என்பதுதான். நாம் இங்கே கிறிஸ்தவர்களாய் தேவனுடைய கிருபையிலும் அன்பிலும் அவரை ஆராதித்து துதித்து உயர்த்தி அவருடைய சித்தத்தின்படி ஜெபித்து நம்முடைய வாழ்க்கையை நடத்தவில்லை என்றால் இந்த பூமி அவருக்கு ஏற்புடையதாய் உகந்ததாய் இருக்காது. நாம் இங்கே எவ்வாறு வாழ்கின்றோம் என்பதுதான் தேவன் எவ்வாறு இந்த பூமியை பார்க்கிறார் என்பதில் எல்லா வித்தியாசத்தை உண்டாக்குகிறது. ரகசிய வருகை என்ற முக்கியமான சம்பவம் நடக்கும்போது தேவன் நம் எல்லோரையும் தன்னோடு சேர்த்து கொள்ளப் போகிற அந்த நாளில் இந்த பூமி அதை உணரும், கண்டுபிடிக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆனால் இந்த நாள் இன்னும் வரவில்லை. இந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த பூமிக்கு உப்பாய் இருக்க வேண்டிய பொறுப்பை உடையவர்களாய் நாம் இருக்கின்றோம். உப்பின் இரண்டாவது பயன்பாடு, அது உணவை கெட்டு போகாமல் பாதுகாக்கிறது. ரெஃப்ரிஜிரேட்டர், அதாவது குளிர்பதன கருவிகள் வருவதற்கு முந்தின நாட்களில் நீண்ட கடல் பிரயாணம் செய்தவர்கள் இறைச்சியை எப்படி எடுத்து சென்றனர்? இறைச்சி கெட்டு போகாதபடி அவர்கள் அதை எப்படி பாதுகாத்தனர்? அவர்கள் இறைச்சியின் மீது உப்பிட்டனர், அதாவது உப்பை அதன் மீது தூவினர். அதுபோல நாம் வாழ்கின்ற அந்த உலகத்தை குறித்து தேவன் தம்முடைய இரக்கம் மற்றும் கிருபை நிமித்தம் வைத்திருக்கிற நோக்கங்கள் நிறைவேறி தீரும் வரை சீர்கேட்டின் சக்திகளை, அதாவது ஒழுக்க சீர்கேடுகள், சமூக சீர்கேடுகள் மற்றும் அரசியல் சீர்கேடுகளின் சக்திகளை தடுத்து நிறுத்துவது நம்முடைய பொறுப்பாய் இருக்கிறது. உப்பாய் செயல்பட வேண்டிய நாம், அதாவது சுவையூட்டுவதிலும் கெடாமல் பாதுகாப்பதிலும் நாம் தவறிவிட்டோம் என்று வைத்துக் கொள்வோம். அதற்கு இயேசு என்ன சொல்கிறார் என்பதை கவனிப்போம். உப்பு தன்னுடைய வேலையை செய்யவில்லை என்றால் இனி அது ஒன்றுக்கும் உதவாது என்று அவர் சொல்கிறார். நாம் செய்ய வேண்டிய வேலையை செய்யவில்லை என்றால் இது நமக்கும் பொருந்தும் என்பதை உணர்கிறீர்களா? ஆம், நாமும் ஒன்றுக்கும் உதவாதவர்களாய் இருப்போம். அந்த நிலையில் நாம் வெளியே எறியப்படுவோம், மனுஷரால் மிதிக்கப்படுவோம் என்று எதிர்பார்க்கலாம். அது நடந்தால் நீங்கள் அதை எப்படி உணர்வீர்கள்? பாருங்கள், இந்த பூமி எங்கும் வாழ்கின்ற லட்சக்கணக்கான ஜனங்கள் கிறிஸ்தவர்களை, குறிப்பாக அமெரிக்க கிறிஸ்தவர்களை தரை தாழ்த்தி மிதிப்பதையே தங்களுடைய மிகப்பெரிய சிலாக்கியமாக நினைக்கிறார்கள். இந்த உண்மை நமக்கு விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும். இதை நாம் விளையாட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதற்காக தேவனும் கீழே இறங்கி வந்து நம்மை தரை தாழ்த்தி மிதிக்கப் போவதில்லை. ஆனால் அவர் நம்மை கிறிஸ்தவத்தை எதிர்க்கிறவர்களிடமும் அவளோடு சேர்ந்து நிற்கிற எல்லோரிடமும் விட்டு விடுவார். அது நமக்கு மிகவும் கசப்பான ஒரு அனுபவமாக இருக்கும்.
நமக்கு இது தேவைதான். இயேசு நம்மை ஏற்கனவே எச்சரித்திருக்கிறார். நாம் தாம் அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கவில்லை. நாம் உப்பாய் பயன்படவில்லை என்றால் நாம் வெளியே எறியப்படுவோம், மற்றவர்களால் மிதிக்கப்படுவோம் என்று இயேசு சொல்லியிருந்தாரே. நாம் அவருக்கு கீழ்ப்படியவில்லை, ஆகையால் தான் நாம் இந்த அவல நிலையில் இருக்கின்றோம் என்று நம் வேதனையை வெளிப்படுத்துவோம். இதற்கு ஒரு தீர்வு இருக்கிறதா? இதிலிருந்து தப்பிக்க வழி இருக்கிறதா? அல்லது நாம் வெளியே தூக்கி எறியப்பட்டு மனுஷர்களால் மிதிக்கப்பட வேண்டிய நிலையில்தான் நாம் வாழ வேண்டுமா? தேவன் நமக்கு ஒரு மாற்று வழியை தந்திருக்கிறார் என்றுதான் நான் விசுவாசிக்கிறேன். தேவன் தம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் நமக்கு ஒரு மாற்று வழியை உண்டு பண்ணியிருக்கிறார் என்று நான் நிச்சயமாய் நம்புகிறேன். ஆம், இந்த சூழ்நிலையை மேம்பட்ட விதத்தில் மாற்றும்படி தேவன் ஒரு மாற்று வழியை தந்திருக்கிறார். இதை வெளிப்படுத்தும் ஒரு முக்கியமான வசனம் ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் அங்கு செல்வோம். பதினான்காம் வசனத்தை பார்ப்போம். பதினான்கு, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். ஒரு கணம் நின்று நிதானித்து இது யாருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து சிந்தித்து பார்ப்போம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் என்று தேவன் சொல்கிறார். எபிரேய மூல பாஷையிலே என் நாமத்தினாலே அழைக்கப்படுகிறவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது கிறிஸ்தவர்களாகிய உங்களையும் என்னையும் சுட்டி காண்பிக்கிறது. நாம் கிறிஸ்தவர்கள். காரணம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் அழைக்கப்படுகிறோம். நாம் அவருடைய ஜனங்கள். ஆகையால் இந்த வாக்குத்தத்தம் நமக்கு பொருந்துகிறது. இந்த நிலையில் தேவன் நம்மிடமிருந்து நான்கு காரியங்களை எதிர்பார்க்கிறார். நாம் அந்த நான்கு காரியங்களை செய்யும்போது அவர் மூன்று காரியங்களை செய்வார். நான் என்ன செய்வேன் என்று தேவன் சொன்ன மூன்று காரியங்களிலிருந்து ஆரம்பிப்போம். அவர் சொல்கிறார், நான் பரலோகத்திலிருந்து செவி கொடுப்பேன், நான் அவருடைய பாவத்தை மன்னிப்பேன், நான் அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை, அதாவது சுகத்தை கொடுப்பேன், எல்லா ஜெபங்களையும் கேட்டு பதில் கொடுப்பேன் என்று தேவன் இங்கு வாக்கு பண்ணவில்லை. இதை நாம் கவனிக்க வேண்டும். நாம் தேவனுடைய நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் போதுதான் அவர் நம்முடைய ஜெபத்திற்கு செவி கொடுப்பார், பதில் கொடுப்பார். அவர் நம்முடைய பாவத்தை மன்னிப்பார். இது அவருடைய ஜனங்களின் பாவம் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுக்கும் இந்த தேசத்தில் தேவன் தலையிட வேண்டும் என்பதற்கும் இடையில் எது தடையாய் நிற்கின்றது? அவிசுவாசிகளின் பாவம் அல்ல, தேவனுடைய ஜனங்களின் பாவம் தான் அதற்கு தடையாக இருக்கின்றது. மூன்றாவதாக தேவன் சொல்கிற காரியம், அவர் நம்முடைய தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன் என்பதுதான். அதாவது நம்முடைய தேசத்தின் சீர்கேடுகளை குணப்படுத்தி நலம் பெற செய்வேன் என்று தேவன் சொல்கிறார். ஒரு கணம் நின்று நம்முடைய தேசத்தை கூர்ந்து கவனிப்போம். நம்முடைய தேசத்திற்கு சேமம் தேவையா என்று சிந்தித்து பார்ப்போம். அதாவது நம்முடைய தேசத்தின் சீர்கேடுகள் குணமாக்கப்பட வேண்டுமா என்று நிதானித்து பார்ப்போம்.
நீங்கள் என்ன சொல்வீர்கள்? அமெரிக்க ஜனங்களை குறித்து, அமெரிக்க தேசத்தை குறித்து நான் சொல்கிறேன். வரலாற்றில் முன் ஒருபோதும் இருந்திராத அளவிற்கு இன்று இந்த தேசத்திற்கு நிச்சயமாய் சேமம் தேவைப்படுகிறது. தேவனுடைய சுகமளிக்கும் சிகிச்சை இப்பொழுது அமெரிக்காவிற்கு அத்தியாவசியமாய் தேவைப்படுகிறது. இதுதான் இன்றைய அமெரிக்காவின் நிலையாய் இருக்கிறது. நம்முடைய தேசத்துக்கு சேமத்தை கொடுக்கும்படி தேவன் ஒரு வழியை வைத்திருக்கிறார். அவரே அதை சொல்கிறார். நிச்சயமாக இன்றைக்கு நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் உண்டு. ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அது நிபந்தனையின் பேரில் நிறைவேற்றப்படுகிற வாக்குத்தத்தமாய் இருக்கிறது. நம் ஜெபத்திற்கு செவி கொடுப்பேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். நம் அக்கிரமங்களை மன்னிப்பேன் என்றும் நம் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த மூன்று காரியங்களை அவர் செய்வதற்கு முன் நாம் சில காரியங்களை செய்தாக வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார்? தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கின்ற நான்கு காரியங்கள் எவை? முதலில் நம்மையே நாம் தாழ்த்த வேண்டும். இரண்டாவதாக நாம் ஜெபிக்க வேண்டும். மூன்றாவதாக தேவனுடைய முகத்தை நாம் தேட வேண்டும். நான்காவதாக நம்முடைய அக்கிரம வழிகளை விட்டு நாம் திரும்ப வேண்டும். பாருங்கள், முதலில் நம்மையே நாம் தாழ்த்த வேண்டும். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கு அவர் கிருபை அளிக்கிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. நாம் ஜெபிக்கலாம், ஆனால் தற்பெருமையோடும் அகங்காரத்தோடும் சுயநீதியோடும் நாம் ஜெபிப்போம் என்றால் தேவன் நம் ஜெபத்திற்கு செவி கொடுக்க மாட்டார். ஆகையால் முதலில் நம்மையே நாம் தாழ்த்த வேண்டும். தேவன் நம் மீது தான் அந்த பொறுப்பை வைத்திருக்கிறார். ஆகையால் தேவனே என்னை தாழ்மையாக்கும் என்று நாம் ஜெபிக்க முடியாது. காரணம், வேதவசனம் அப்படி சொல்லவில்லை. மாறாக நீ உன்னையே தாழ்த்த வேண்டும் என்று தான் தேவன் சொல்கிறார். இரண்டாவதாக, நாம் நம்மையே தாழ்த்தும் போது நாம் ஜெபிக்கிறோம். மூன்றாவதாக, நாம் தேவனுடைய முகத்தை தேடுகிறோம். அதுக்கு என்ன அர்த்தம்? இது ஒரு ஜெபக்கூட்டம் என்பதையும் தாண்டக்கூடிய ஒரு அர்த்தம் கொள்கிறது என்று தான் நான் நினைக்கிறேன். ஜெபக்கூட்டம் ஏழரை மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணிக்கு முடியலாம். ஆனால் தேவனுடைய முகத்தை தேடுவது என்பது நாம் தேவனை சந்தித்து விட்டோம், பதில் வந்து கொண்டிருக்கிறது என்று நாம் அறிந்து கொள்ளும் வரை நாம் தொடர்ந்து ஜெபத்தில் தரித்திருக்கிற ஒரு நிலையாய் இருக்கிறது. நான்காவதாக, நம்முடைய அக்கிரமங்களை விட்டு நாம் திரும்புவதாகும். ஒரு உண்மையை நாம் எதிர்கொள்ள வேண்டும். நம்முடைய அக்கிரமமான வாழ்க்கை முறைதான் நம்முடைய தேசத்தில் வெடித்து கிளம்புகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கிறது. நம்முடைய ஜெபமற்ற வாழ்க்கை, சாட்சி பகராத சாட்சியமற்ற வாழ்க்கை தான் இதற்கெல்லாம் காரணமாக இருக்கிறது. துன்மார்க்கனுக்கும் அவிசுவாசிக்கும் சவால் விடக்கூடிய விதத்தில் ஒளிவு மறைவு இல்லாமல் வெளிப்படையான நீதியின் வாழ்க்கை நாம் வாழவில்லை என்பதுதான் இதற்கெல்லாம் காரணம். ஆக பொறுப்பு நம் மீதுதான் இருக்கிறது. ஆமென்.